Lalu prasad yadav அரசியலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே இவருடைய பேரை சொன்னாலே பெரிய தலைவராச்சேப்பா, அவர் பீகாரில் பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போ இந்த அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு போதாத காலம்தான் போல இருக்கு. அரசியல் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது அதை விட பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. பீகாரில் எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச உடனே லாலு பிரசாத் யாதவோட குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்க தொடங்கியிருக்கு. லாலு பிரசாத்துக்கு மொத்தம் 9 குழந்தைகள். அதில் 7 பேர் பெண் குழந்தைகள், கடைசி 2 ஆண் குழந்தைகள். மொத்தத்தில் 9 குழந்தைகள். நினச்சி பாருங்க, 1-2 குழந்தைகள் இருந்தாலே அவங்கள சமாளிக்கிறது கஷ்டம். இத்தனை பேர் இருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் வந்து அரசியல்வாதியாக வரணும், அதுவும் லாலு பிரசாத்தோட இடத்த பிடிக்கணுன்ற போட்டியிலையும் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய குடும்பத்தை சமாளித்து ஓரளவுக்கு அவரும் வந்து சரி ரைட்டுப்பா, அவங்க யார் யாருக்கு என்னென்ன வேணும், யார் வந்து எம்பியாக இருக்கணும், இல்லை யார் அரசியலில் இல்லாமல் ஒதுங்கி இருக்கணுன்ற எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஒரு வழியாக தேஜஸ்வி யாதவ் கிட்ட கட்சியை கொடுத்து கட்சி தலைவராக அவர் வந்து கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் தேஜஸ்வி யாதவ் கட்சியினுடைய தலைவரானாலும் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. எப்படா டைம் வரும் அவர் கதையை முடிக்கலான்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் தெரியுது. பீகார் எலெக்ஷன்ல நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், 25 சீட்டில் தான் ஆர்ஜேடி வின் பண்ணாங்க. தோல்வி, மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் டைமு, இதை விட்டா இதுக்கப்புறம் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி லாலு பிரசாத் யாதவ் அவருடைய மகள்களில் ஒருத்தரான ரோஹிணி ஆச்சாரியா அவங்க பேர், அவங்க தான் இப்போ வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க அந்த குடும்பத்துக்குள்ள. அவங்கள பற்றியும் கொஞ்சம் சொல்லணும்ல. அவங்கள பற்றி மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தருடைய பின்னணி என்ன, அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். லாலு பிரசாத் யாதவ் தான் முதல்ல நம்ம அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல. அவர் வந்து இந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் மூமெண்ட் அப்படிங்கிறது அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த மூமெண்ட்ல உருவான ஒரு தலைவர் தான் லாலு பிரசாத் யாதவ். மாணவர் பருவத்திலேயே அரசியலில் ரொம்ப தீவிரமான ஈடுபாடு கொண்ட ஒருத்தர். இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்த போதெல்லாம் அதை எதிர்த்து போராடிய தலைவர்களில் லாலு பிரசாத் யாதவ் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர். இப்படி ஒரு போராட்ட குணம் கொண்ட அவருக்கு வந்து ஒரு இளம் வயதிலேயே, இப்போ அவருடைய பையன் தேஜஸ்வி யாதவ் 35-36 வயசுல பீகார் மாநிலத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அப்பா அரசியல்வாதியா இருந்ததுனால இதெல்லாம் அவருக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு. ஆனால் லாலு பிரசாத் யாதவுக்கு இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடல. ஒவ்வொன்றுமே வந்து போராட்டத்தின் வழியாகத்தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்படி நான் சொன்ன மாதிரி எமர்ஜென்சி எதிர்த்து போராடி இருக்காரு, ஜெயபிரகாஷ் நாராயணன் மூமெண்ட்ல இருந்திருக்காரு, மாணவர் பருவத்தில் நிறைய மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துருக்காரு.
அப்படி இருந்தவருக்கு அவருடைய 29வது வயசுலேயே மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. 1977ல முதல் முறையா எம்பி ஆகிறாரு லாலு பிரசாத் யாதவ். அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, சிறுபான்மையினருக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்காரு. அவர் பீகார் மாநிலத்தில் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய யாதவ் சமூகத்தின் பின்னணியிலிருந்து வந்த ஒரு தலைவர். பீகார்ல யார் யாரெல்லாம் டால் லீடர்ஸா இருந்தாங்களோ அத்தனை தலைவர்களோடும் நெருக்கமான ஒருவராக பழகியவர். பல தருணங்கள்ல அவங்களோடு சேர்ந்து போராட்ட களங்களில் நின்றிருக்கிறார். இன்னைக்கு அவருக்கு எதிரியா இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரோடும் கைகோர்த்திருந்தவர் தான் ஒரு காலத்துல அவர். ராம்விலாஸ் பாஸ்வான் இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை, இருந்தாலும் பீகார் அரசியல்னு பேசும்போது அவருடைய பேரை தவிர்த்து விட்டு நம்ம அந்த மாநில அரசியலை பேசவே முடியாது. அவரோடும் நட்பு பாராட்டியவர். அவரோடும் இளமை காலத்திலேயே பல போராட்ட களங்களில் ஒன்றாக நின்றிருக்கிறார். இப்படி ஒரு மிகப்பெரிய பின்னணியை கொண்ட லாலு பிரசாத் யாதவ் 1990களில் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பும் அவருக்கு கிடைக்குது. 90ஸ்ல 90களில் தொடங்கி 97 வரைக்கும் அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக அவர் பணியாற்றி இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அவர் எப்பேற்பட்ட தலைவர் அப்படிங்கிறத இப்போ இன்னைக்கு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயத்த சொன்னா போதும், லாலு பிரசாத் யாதவ் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ராமர் கோயில் பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். அப்போ எல்கே அத்வானி இருக்கார் இல்லையா, பாஜகவின் ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர். அவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு கடவுளா பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரதமர் மோடி கூட ஒவ்வொரு முறையுமே அவருடைய பிறந்த நாள் அப்படின்னா வீட்டுக்கே தேடி போய் வாழ்த்துவார். அப்பேற்பட்ட ஒரு தலைவராக எல்கே அத்வானி பிஜேபியில இன்னைக்கு இருக்காரு. பிஜேபியோட தொண்டர்கள் எல்லாருமே அவரை வந்து ஒரு வியந்து பார்க்கக்கூடிய தலைவராக இருக்காரு. பிஜேபி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியா இந்தியாவில் வளர்ந்திருக்கிறது. வீழ்த்தவே முடியாத கட்சின்லாம் பேசுறாங்க. தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சிட்டாங்களே, பல மாநிலங்களை ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு கட்சி உருவாவதற்கு எல்கே அத்வானி ஒரு முக்கியமான லீடர். அவர் தான் ரத யாத்திரை மேற்கொண்டார். என்னை விட வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வரலாறு இன்னும் நல்லாவே தெரியும். ஓரளவுக்கு அரசியலை 90கள் 2000த்துலலாம் கவனிச்சவங்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ரத யாத்திரை தான் பிஜேபியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்தது. அப்படி ரத யாத்திரை மேற்கொண்ட போது என்ன ஆகுது அப்படின்னா, எல்கே அத்வானி எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் உருவாகிட்டே இருக்கு, கலவரமாகுது. இதை வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாதா, இதை தட்டி கேட்க ஆளே இல்லையா, எதுக்குப்பா நமக்கு வம்பு, பிஜேபி வந்து அவங்க கையில் எடுத்திருக்கிற அரசியல் வந்து ரொம்ப ஆபத்தானது, அதை போய் தொட்டு தேவையில்லாமல் நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி பல தலைவர்கள் ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா கூட அமைதியாக இருக்காங்க. பேசினா பிரச்சனை வரும், இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டோன்னு கூட மாற்றிடுவாங்க, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம வேலையை பார்ப்போம்னு நிறைய பேர் அமைதியாக இருக்கும்போது அங்கதான் வராரு லாலு பிரசாத் யாதவ். எங்க நீ வா பார்க்கலாம், என் ஸ்டேட்டுக்கு உள்ள வந்துருவியா, நீ உள்ள வந்து பாரு அப்படிங்கிற ஒரு சேலஞ்சை அன்னைக்கே அவர் எல்கே அத்வானிக்கு கொடுக்குறாரு. எல்கே அத்வானியும் சாதாரணமாக விடலை. எல்லா ஊருக்கும் போன மாதிரி நான் அங்கேயும் வருவேன்னு சொல்லி பீகாருக்குள்ளே என்டர் ஆகிறாரு உத்தரப்பிரதேஷ்லேருந்து. அந்த பார்டரில் வச்சு எல்கே அத்வானியை அரெஸ்ட் பண்ணுறாரு லாலு பிரசாத் யாதவ். சும்மா இல்லைங்க, அன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர், என்ன வேணா ஆகலாம். அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்கி இருந்த விஷயமா இந்த ரத யாத்திரை இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது துணிச்சலா அப்படிலாம் அலோவ் பண்ண முடியாது. சட்ட ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டியது ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக என்னுடைய கடமை. அமைதி வழியில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஒரு யாத்திரை பண்ணுறீங்க, அதனால் மக்களிடையே சட்டம் ஒழுங்குக்கு பாதிப்பு ஏற்படுது, அமைதி கெடுது அப்படின்னா முதலமைச்சராக வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன். இது மதச்சார்பின்மை பேசக்கூடிய மண், இங்கே வந்து மத அரசியல் பேசுகிறவங்களுக்கு இடமே இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அதை வந்து அந்த கைதை அவர் அன்னைக்கு வெளிப்படுத்தினார். அவர் மேற்கொண்ட அந்த கைது இருக்கு பாருங்க, அது இந்திய அரசியல் வரலாற்றில் 90களில் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சது. அதன் பிறகு அவருக்கு ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், செக்யூலர், மத அரசியலுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் கிடைக்குது. பீகார் மாநில அரசியல்லையும் தவிர்க்கவே முடியாத ஒரு தலைவராக மாறுறார். சிறுபான்மை மக்கள் எல்லாருமே இவர்தான்ப்பா நமக்கான காவலன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதே நேரத்தில் பிஜேபியும் அதன் பிறகு அவங்களுடைய அரசியலை மிக தீவிரமாக முன்னெடுத்தாங்க. மண்டல் வெர்சஸ் கமண்டல் அப்படிங்கிற பாலிடிக்ஸ், விபி சிங் ஆட்சி இழந்ததுன்னு பல நிகழ்வுகள் நடக்குது இந்த கைதுக்கு பிறகு. இருந்தாலும் லாலு பிரசாத் யாதவ் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கும் அகில இந்திய அளவில் பலருக்கும் நினைவுக்கு வருவது அவர் மேற்கொண்ட இந்த கைது. அந்த நடவடிக்கையை வந்து அவருடைய வாழ்க்கையில இந்திய அரசியல் வரலாற்றிலேயே தவிர்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி சரி செய்ய போறாங்க அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கு. அவருடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராப்ரி தேவி அவருடைய மனைவி, அவங்களையும் நம்ம இன்னைக்கு குறிப்பிட்டு பேசிதாகணும். லாலு பிரசாத் யாதவுக்கு இப்போ 78 வயசு. நான் சொல்ற விஷயங்கள்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்னைக்கு 78 வயசுல ஆல்மோஸ்ட் அவர் வந்து அரசியலிருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லை. அவருடைய மகன் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. இருந்தாலும் இன்னைக்கு அவர் தவிர்க்க முடியாத தலைவராக தான் இருக்கார். ஈவன் நம்ம தமிழக முதலமைச்சர் பீகாருக்கு போயிருந்தப்ப கூட லாலு பிரசாத் யாதவை நேரில் சந்தித்த போது அவருடைய காலில் விழுந்து வணங்கினார். நீங்க பார்த்துருக்கவே முடியாது. முதல்வர் ஸ்டாலின் வந்து அப்படி தலைவர்களை சந்திக்கும் போது காலில் விழுந்து ஆசி வாங்குவதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் அதிகமாக பார்த்ததில்லை. ஆனால் அந்த ஃபோட்டோ அப்போ எல்லாராலையும் பரவலாக பேசப்பட்டது. அப்போ பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் எவ்வளோ பெரிய ஒரு டாலஸ்ட் லீடராக இன்னைக்கு இந்திய அரசியலில் இருக்கார் அப்படின்னு. அவருடைய சாதனைகள் ஒரு பக்கம் அப்படின்னா அவர் மீதான குற்றச்சாட்டுகள், ஊழல் வழக்குகள் அதுவும் இருக்கு. அதையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அவருடைய ஃபேமிலி பற்றி பார்த்துருவோம். அவருடைய மனைவி ராப்ரி தேவி, அவங்களும் ஒரு முன்னாள் முதலமைச்சர். எப்படி லாலு பிரசாத் யாதவ் 1990லிருந்து 97 வரைக்கும் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாரோ, அதே மாதிரி 97லேருந்து 2005 இந்த காலகட்டத்தில் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் தான் லாலு பிரசாத் யாதவின் மனைவி தேஜஸ்வி யாதவின் தாயார் ராப்ரி தேவி. தேஜஸ்வி யாதவ் வீட்டில் 2 முன்னாள் முதலமைச்சர்கள் இருக்காங்க. அதான் அவங்க அம்மா அப்பா, அவங்க 2 பேரும். சரி, ஏன் வந்து ஒரே குடும்பத்திலேருந்து 2 பேரும் வந்தாங்க? இது ரொம்ப ரேராக நடக்கிற விஷயம் தானே. ஒரு சில ஃபேமிலிஸில் மட்டும்தான் இப்படி இருந்திருக்கும். தந்தை மகன் சிஎம்மாக இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து கணவன் மனைவி இருவருமே சிஎம்மாக இருந்திருக்காங்களே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? ஒருவேளை அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் தான் அந்த கேள்வி வரும். இல்லைன்னா என்னை விட நீங்கள் பெட்டராக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. மாட்டுத் தீவன ஊழல் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேமாக பார்க்கப்பட்டது. ஏறத்தாழ அன்னைக்கு மதிப்பில் அந்த 90கள் காலகட்டத்தில் 950 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக lalu prasad yadav உள்ளிட்ட பீகார் மாநிலத்தில் அன்னைக்கு லாலுவோடு பயணித்த மூத்த அரசியல் தலைவர்கள், சில அதிகாரிகளுடைய பெயர் வந்து அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டது. அதில் ஒரு கட்டத்தில் அவருக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டது. இப்போ lalu prasad yadav பெயிலில் தான் இருக்கார். அவருடைய வயது மூப்பு, அவருடைய மருத்துவ காரணங்கள், இப்படி சில காரணங்களுக்காக நீதிமன்றத்திலும் அவர் பெயில் வாங்கி பெயிலில் தான் இப்போவும் இருக்கார். அவருடைய வழக்குகள்லாம் அவர் முழுமையாக விடுதலை ஆகிலாம் வரல, பெயிலில் தான் இருக்கார். அப்போது அந்த குற்றச்சாட்டுகள் அதிகரித்த நேரத்தில் தான் அவர் பதவியை ராஜினாமா பண்றார். அதன் பிறகு ராப்ரி தேவி, லாலு பிரசாத் யாதவின் மனைவி, அந்த பொறுப்புக்கு வராங்க. அவங்களும் சிஎம்மா இருக்காங்க. இப்படி அரசியல் குடும்பம், தந்தை தாய் 2 பேருமே முதலமைச்சர்கள். அவங்களுடைய குழந்தைகள்னு பார்க்கும்போது லாலு பிரசாத்தினுடைய குழந்தைகள் மொத்தம் 7 பேர். அவங்க லாலுவின் மூத்த மகள் பேரு பாரதி. பாரதின்னு சொன்னா அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, misa bharathi. மிசா பாரதியா என்ன அது கொஞ்சம் பேர் வித்தியாசமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? மிசா சட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாமி படத்துல கூட ஒரு டைலாக் வரும்ல, சியான் விக்ரம் ரமேஷ் கண்ணாவை பார்த்து கேட்பாரு. அந்த ஒரு கான்வர்சேஷன் பார்த்துருப்பீங்க. என் பேர் என்ன? சாமி. திருப்பி போட்டா மிசா. அந்த மிசா சட்டம் அப்படின்றது மிக தீவிரமான ஒரு சட்டமாக இருந்தது. அது இப்போ இல்லை, ரிவோக் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த சட்டத்தினுடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் கவனித்த எல்லாருக்குமே தெரியும். அந்த பொட்டா சட்டம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி மிசா சட்டமும் ரொம்ப தீவிரமான ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் லாலு பிரசாத் யாதவும் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த அவர் கைதாகி சிறையில் இருந்த நாட்களில் பிறந்தவர் தான் misa bharathi. அதனால மிசா பாரதின்னு, மிசாங்கிற அந்த அடைமொழியோட தன்னுடைய மூத்த மகளுக்கு பெயர் வைத்திருக்கிறார். இன்றைக்கும் அவங்க அரசியலில் தான் இருக்காங்க, எம்பியா இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத் தொடங்கி அந்த ஆர்ஜேடி கட்சியில் எம்பியா இருக்காங்க. அவங்க தான் மூத்த மகள். அவங்க இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவோட தான் இருக்காங்க. 2 தரப்பாக பிரியிறாங்க. இந்த 9 குழந்தைகள்ல 7 பேர் பெண் பிள்ளைகள் நான் சொன்னேன், 2 பேர் ஆண் குழந்தைகள். அந்த 9 பேர்ல தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக சிலர், அவருக்கு ஆதரவாக சிலர். இப்படிதான் வந்து அந்த குடும்பத்துல பிரச்சனையே வந்து. என்ன பிரச்சனை? சிம்பிள் தான். கட்சியில கண்ட்ரோல் யார் எடுக்கிறது? இப்ப நீ தான் கட்சியெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, உன்னால ஜெயிக்க முடியலையே, 25 சீட்டு தானே வந்திருக்க, பார்த்து என்டிஏ 202 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. 20 வருஷத்துக்கு மேல நிதிஷ்குமார் சிஎம்மா இருக்காரு.
20 வருஷம் ஆயிடுச்சே நம்ம ஆட்சி இழந்து, எப்போ நம்ம ஆட்சிக்கு வர்றது அப்படின்னு சொல்லி லாலு பிரசாத் யாதவினுடைய மற்ற குழந்தைகள் கேட்குறாங்க. குழந்தைகள் நான் சொல்றதுனால வயசு கம்மின்னு நினைச்சிடாதீங்க, மிசா பாரதிக்கே ஏறத்தாழ 50 வயது. அதுக்கடுத்து ரெண்டாவது குழந்தை ரோஹிணி ஆச்சாரியா. இப்போ அவங்க தான் வந்து செய்திகளில் தலைப்பு செய்தியாக மாறி இருக்காங்க. அவங்க தான் இந்த பிரச்சனை பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. லாலு பிரசாத் யாதவுக்கு நிறைய அவருக்கு மெடிக்கல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. அதில் அவருடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவருடைய கிட்னியை ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். யார் கிட்னி தானம் பண்ணுறது? அவருக்கு என்னப்பா முதலமைச்சராக இருந்திருக்காருன்ற இவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் ஃபேமிலி, இதெல்லாம் ஒரு விஷயமா? சும்மா போங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவருக்கும் அப்போ வந்து கிட்னி எப்படி கொடுக்கப்பட்டது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லையா? அவருடைய பிளட்டோட ஒத்து போகணும், அவருக்கு பாடிக்கு செட் ஆகணும், அதை டொனேட் பண்ணுறதுக்கு யாராவது முன் வரணும், அதெல்லாம் பேசுவாங்க. தலைவரே உங்களுக்காக நாங்கள் உயிரை கூட கொடுப்போம் தலைவரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பிரச்சனைன்னு வரும்போது கிட்னியை கூட தரலையா? வெளியிலிருந்து அவரோட தொண்டர்களோ இல்லை வேற யாரும் தரல. அவருடைய சொந்த மகள், அவருடைய இரண்டாவது மகள் ரோஹிணி ஆச்சாரியா, அவங்க தான் தன்னுடைய 2 சிறுநீரகத்தில் ஒரு சிறுநீரகத்தை தன்னுடைய தந்தைக்கு கொடுக்குறாங்க. அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்பட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு அவர் ஆரோக்கியமா இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய இரண்டாவது மகள். இப்படிப்பட்ட ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. யோசிச்சு பாருங்க அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும். இப்போ அவங்க தான் வெளியே வந்து சொல்றாங்க, என்னுடைய தம்பி, அதாவது இவங்க ரெண்டாவது மகள், கடைசி கடைக்குட்டி தான், லாலு பிரசாத் யாதவினுடைய கடைக்குட்டி தான் இப்போ நம்ம தேஜஸ்வி யாதவ் பார்க்குறோம் இல்லையா, பீகார்ல எதிர்கட்சியில ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர். அவருடைய கடைசி குழந்தை, அவருக்கு 35-36 வயசு தான் ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்க ரோஹிணி ஆச்சாரியானா, ரோஹிணி ஆச்சாரியா தம்பி வந்து என்னை பார்த்து இப்படி கேள்வி கேட்குறான், என்ன நீ கிட்னி கொடுத்துட்ட கிட்னி கொடுத்தேன்னு சொல்ற, கெட்டு போன கிட்னியை தானே கொடுத்த, என்னமோ பேசிக்கிட்டே இருக்க, இதுக்காக எவ்வளோ காசு வாங்கியிருப்ப, உனக்காக எம்பி சீட்டு கொடுத்தோம், இன்னும் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? வழக்கமாக எல்லா ஃபேமிலியிலும் வரும்ல சண்டை, அந்த மாதிரியான ஒரு சண்டை வந்திருக்கு. அப்படி தேஜஸ்வி யாதவ் பேசியதாக சொல்லி வெளியில வந்து இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ரோஹிணி ஆச்சாரியா வைக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக கவனிக்கணும், செருப்பை எடுத்து காமிச்சான் என் தம்பி அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் மேல மட்டும் இல்லாம மேலும் சில 2 பேர் மேல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அவங்க யாருன்ற பின்னாடி சொல்றேன். இவங்க ரெண்டாவது குழந்தை. இவங்களுக்கு அடுத்தபடியா சாந்தா அப்படிங்கிற ஒரு குழந்தை, மூன்றாவது குழந்தையின் பெயர். நாலாவது மகள் லாலு பிரசாத் யாதவ், அவங்களுடைய நாலாவது குழந்தை பேர் வந்து ராகினி, ஐந்தாவது குழந்தை பேர் ஹேமா, ஆறாவது குழந்தை அனுஷ்கா, ஏழாவது பெண் குழந்தையின் பெயர் ராஜலட்சுமி, எட்டாவது தான் அவருக்கு ஒரு பையன் பிறக்கிறார், அவர் பேர் தான் தேஜ் பிரதாப். அவர் ஏற்கனவே ஆர்ஜேடியில ஒரு முன்னணி தலைவராக இருந்தவர். ஒரு கட்டத்தில் இவர் தான் லாலு பிரசாத் யாதவோடைய அரசியல் வாரிசா வருவார் அப்படின்லாம் கூட பேசினாங்க. பட் ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டார் அவர். நம்ம தமிழ்நாடு அரசியலில் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி அங்கேயும் நடந்திருக்கு. தன்னுடைய மூத்த மகன், அவருக்கு முதல் ஆண் குழந்தை, வரிசைப்படி பார்க்கும்போது எட்டாவது குழந்தை தான். அப்படி அவருக்கு பிறந்த தேஜ் பிரதாப் அவர் தான் பீகார்ல இந்த ஆர்ஜேடி கட்சியில அப்பாவுக்கு அப்புறம் நான் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தவர். ஒரு கட்டத்தில் அவருடைய நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கிறார். முழுக்க முழுக்க தேஜஸ்வி யாதவ் கையில கட்சியை கொடுக்குறாரு. அவரும் நிதிஷ்குமாரோட ஜேடியூவோட கொஞ்ச நாள் அலைன்ஸ் வச்சிருந்தாங்கல்ல, அப்போ துணை முதலமைச்சராக இருந்தார். அதெல்லாம் சமீபத்திய செய்தி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி அவரை கட்சியை விட்டு நீக்கிறாரு. தேஜஸ்வி இப்போ வரைக்கும் கட்சியினுடைய தலைவராக இருக்காரு. அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். தேர்தல் தோல்விக்கு பிறகுதான் இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துருக்கு. இது வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் இந்த விஷயத்துல வாயை திறக்கவே இல்லை. இப்போ நான் முதல்ல ரெண்டு குழந்தைகள் பத்தி சொன்னேன், அவங்களுடைய பேக்ரவுண்ட் சொன்னேன். இதுல இருக்கிற எல்லாருமே அரசியல் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்திலையோ இல்லை ஆக்டிவான பாலிடிக்ஸ்லயோ இல்லை, ஒரு சிலர் மட்டும். ஆனால் பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய பெண் குழந்தைகளை நிறைய பேர் அவங்களுடைய திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் குடும்பங்களோடு தான் அவர் வந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருடைய நாலாவது மகளான ராகினி அவங்கள வந்து சமாஜ்வாதி கட்சி இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேஷ்ல அகிலேஷ் யாதவ் அவருடைய பார்ட்டி, அந்த அரசியல் கட்சியை சேர்ந்த பின்னணி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல தான் சம்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ராகினி அப்படிங்கிற அந்த பெண் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கப்பட்டிருப்பது சமாஜ்வாதி கட்சி பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தான். அதே மாதிரி அவருடைய அனுஷ்கா அப்படிங்கிற இன்னொரு பெண், அவங்க பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏ, அவர் இவங்களுடைய கணவர் முன்னாள் எம்எல்ஏ, இப்போ எம்எல்ஏவா இல்லை, பட் ஹரியானால எம்எல்ஏவா இருந்த ஒருத்தர், அவங்கள தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தரும் வந்து இதே மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலியில தான் அவங்களும் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அகிலேஷ் யாதவோடைய மற்றொரு உறவினர், சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தற்போதைய லீடர் அகிலேஷ் யாதவனுடைய உறவினர் ஃபேமிலியில தான் ராஜலட்சுமி அப்படிங்கிற லாலு பிரசாத் யாதவனுடைய குழந்தை, அதாவது தேஜ் பிரதாப்புக்கு மூத்த சகோதரி, அவங்கள திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி எப்படி பார்த்தாலும் அந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாருமே பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோட தான் இருக்காங்க. அதுல ரோஹிணின்னு சொன்னோம்ல, இப்ப பிரச்சனை பண்றாங்களே, அவங்க வந்து லாஸ்ட் லோக்சபா எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முடியல. அதே நேரத்துல misa bharathi வின் பண்ணியிருக்காங்க. மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்குள்ள அந்த அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சொத்துக்காகலாம் அடிச்சுக்கல, கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய பிரச்சனையா இருக்கு. நான் முன்னாடி சொன்னல ஒரு ரெண்டு பேர், யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா தேஜஸ்வி யாதவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். ஒருத்தர் வந்து ஆர்ஜேடி கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய சஞ்சய் யாதவ், அவர் 41 வயசாகுது அவர். இன்னொருத்தர் தேஜஸ்வியினுடைய நீண்டகால நண்பர், கிட்டத்தட்ட அவருடைய ஏஜ் குரூப்னு வச்சிங்களா, இப்போ இவர் 36 வயசாகுது தேஜஸ்விக்கு. அவருடைய நண்பர் ரமீஸ் கான், அவருக்கு வந்து ஒரு 39 வயசாகுது. அவர் வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர். அதில் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா, தேஜஸ்வி யாதவ் ஒரு cricket player. Delhi Daredevils டீம்ல இருந்தார். அவர் பிளேயிங் லெவனில் இருந்தாரா இல்லையான்னு தெரியல, பட் அந்த டீம்ல இருந்தார் ரொம்ப நாள். டொமஸ்டிக் கிரிக்கெட்ல நிறைய விளையாடி இருக்காரு. வழக்கமாக அரசியல்வாதிகள் அப்படின்னா அரசியலுக்குள்ள வரும்போது சினிமா வழியா வருவாங்க. சினிமாவுக்கு போய் நடிகராகி ஒரு அறிமுகமான பிறகு அங்கே வருவாங்க. இல்லை ஒரு சமூக ஆர்வலர் அந்த மாதிரியான ரோல்ல இருந்து வருவாங்க. பட் கிரிக்கெட்டரா ஒரு அரசியல் வாரிசு கிரிக்கெட்டுக்குள்ள போயிட்டு அங்கிருந்து அரசியலுக்கு வந்தது எனக்கு தெரிஞ்சு இவர் தான். ஃபுல் டைம் கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் அரசியல்வாதியாக மாறி இருக்காங்க. சிக்ஸர் சித்து மாதிரி, இல்லை கௌதம் கம்பீர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அரசியல்வாதிகளாக மாறி இருக்காங்க. அவங்களுடைய ட்ராக்ன்றது வேற. இப்படி அப்பா சிஎம்மா இருக்காரு, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், மகன் கிரிக்கெட்டுக்குள்ள போறாரு, அங்கே போய் அவரால் அதில் பெருசா வர முடியல. அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு லீடரா உருவாகி இருக்கக்கூடியவர் தேஜஸ்வி யாதவ். அப்படி கிரிக்கெட்ல ரொம்ப தீவிரமாக தேஜஸ்வி யாதவ் இருந்த அந்த காலகட்டத்தில் அவரோட நண்பராக பழகினவர் தான் ரமீஸ் கான். இப்போ இந்த ரெண்டு பேர் தான், சஞ்சய் யாதவ் எம்பியா இருக்காரு, இன்னொரு பக்கம் ரமீஸ் கான். இவங்க ரெண்டு பேர் சொல்றதை தான் தேஜஸ்வி யாதவ் கேட்கிறாரு. அதான் பிரச்சனைன்னு தான் இவங்க எல்லாரும் சொல்றாங்க. கட்சி உங்க கண்ட்ரோலே இல்லப்பா, இந்த ரெண்டு பேர் என்ன சொல்றாங்களோ அதை சொல்லி தான் அவர் கேட்கிறாரு. அந்த சஞ்சய் யாதவ் அப்படிங்கிறவர் தான் தேஜஸ்வி யாதவ் எந்த மாதிரியான அரசியல் வியூகங்களை அமைக்கணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க தீர்மானிக்கக்கூடியவராக இருக்காரு. அந்த ரமீஸ் கானும் அந்த மாதிரி தான். அவர் ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரராக இருந்தாலும் ஆர்ஜேடியில சேர்ந்த காலத்துல இருந்தே ஆர்ஜேடியோட சோசியல் மீடியாவை மேனேஜ் பண்றது, அந்த சோசியல் மீடியாவோட என்டையர் கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவர் கையில இருக்கு. அந்த மாதிரி தேஜஸ்வி யாதவ் தன்னுடைய பிரச்சாரத்தை எப்படி வகுக்கணும், அதுக்கான வியூகங்கள் வகுக்குதுன்னு சொல்லி கம்ப்ளீட்டா முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய கையில வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை தாண்டி தேஜஸ்வி யாதவ் எதையுமே செய்யறது இல்லை அப்படின்றது அவர் மேல குற்றச்சாட்டா மாறிடுச்சு. அவன் நல்லது சொல்லி ஜெயிச்சா நீ பரவாயில்லப்பா, நீ தோத்துட்டு அது காரணம் அவங்க தான், அவங்க சொல்லி தான் நீ வந்து உன்னுடைய சொந்த சகோதரிகளே எதிர்க்கிற அப்படிங்கிறது அவர் மேல குற்றச்சாட்டு. அதாவது ரோஹிணியே என்ன சொல்றாங்கன்னா, லாலுவினுடைய இரண்டாவது மகள் தேஜஸ்விக்கு எதிராக பேட்டி கொடுத்தாங்கல்ல, அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் லாலு பிரசாத்தோ ராப்ரி தேவியோ கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் வயசானவங்க அழுதாங்க, தம்பி என் கூட சண்டை போடும்போது அழுதாங்க, அவங்களால வேற எதுவும் பண்ண முடியல. இந்த ரெண்டு பேரோட கண்ட்ரோல்ல துரோகிகள்னு சொல்றாங்க, குடும்பத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு துரோகிகள் தான் என் தம்பி இப்படி பண்றாங்க, கட்சியை வந்து இப்படி தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமும் அவங்க தான் சொல்லி அந்த ரெண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரையும் அவங்க பதில் சொல்லலை. இப்போ இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்கு. lalu prasad yadav ராப்ரி தேவி தம்பதியினுடைய அந்த 9 குழந்தைகள்ல பெண் குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க. அவங்களுடைய மூத்த மகள் misa bharathi வந்து ஒரு MBBS படித்த டாக்டர். அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல, பட் மெடிக்கல் படிச்சிருக்காங்க. அதே போல இரண்டாவது மகள் ரோஹிணி, அவங்க இன்னைக்கு வந்து அவங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் கூட அவங்களும் ஒரு மருத்துவர், MBBS படிச்சிருக்காங்க. அவங்க பேஸ்ட் ஆன் சிங்கப்பூர்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க, பெரும்பாலும் அங்கே இருப்பதா சொல்றாங்க. அவங்களுடைய கணவரும் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் இருக்காரு. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் இந்த மாதிரி பேக்ரவுண்டில் இருக்காங்க பெண் குழந்தைகள் எல்லாமே. பட் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்கல்ல, லாலு பிரசாத்தினுடைய இரண்டு மகன்கள், ஒருத்தர் தேஜஸ்வி, அவரும் ஸ்கூல் டிராப் அவுட்டு. அவருடைய அண்ணன் இருக்கார்லையே தேஜ் பிரதாப், அவரும் ஸ்கூல் டிராப் அவுட். ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு போகவே இல்லை, ரெண்டு பேருமே ஸ்கூல் டிராப் அவுட். ஆனால் பெண்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க. அதுவும் ரெண்டு பெண்கள் வந்து டாக்டர் ஆயிருக்காங்க.
மற்றவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறைகளில் ஓரளவுக்கு சாதிச்சிருக்காங்க. இப்படியாக லாலு பிரசாத்தினுடைய பொலிட்டிக்கல் கெரியர் அப்படிங்கிறது ஜேபி மூமெண்ட்ல ஆரம்பித்து அதுக்கப்புறம் எம்பி ஆகி அந்த மாநிலத்தின் முதலமைச்சர், அவர் மீது வழக்குகள், அந்த வழக்கில் சிறை தண்டனை, அந்த சிறை தண்டனையிலிருந்து இப்போ பெயிலு, இன்னொரு பக்கம் அவருடைய மனைவி அவங்க அரசியல் கட்சியினுடைய முகமாக மாறி பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தது தொடங்கி இப்போ தேஜஸ்வி யாதவ் அவங்களுடைய மகன் ஒரு துணை முதலமைச்சராக ஷார்ட் பீரியட் இருந்திருக்காரு. இப்போ ஒரு எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவுக்கு அந்த கட்சி மாறி இருக்கிறது. அந்த ஃபேமிலியில் நடந்த விஷயங்கள், அந்த ஃபேமிலியோட பின்னணி, இப்படி சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்களேன். ஆர்ஜேடியினுடைய வரலாறை கேட்கும்போது அரசியல் ரீதியாக இது எப்படி இருக்கும், அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? உங்கள் மனசில் தோன்ற விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.